ஃபாத்திமா ஹுசௌனா அவங்க வந்து 25 வயது தான் ஆகுது. ஆனா பாலஸ்தீனத்துல நடந்த மிகப்பெரிய கொடூரமான மரணங்களை வந்து அவங்களுடைய புகைப்படங்கள் தான் அதிக அளவுல வெளியில கொண்டு வந்துச்சு. மற்ற நாடுகள் எல்லாத்துக்குமே வந்து அவங்களுடைய புகைப்படங்களை வச்சுதான் இவ்வளவு கொடூரமா பாலஸ்தீன மக்கள் வந்து கொலை செய்யப்படுறாங்களா, குழந்தைகள் இவ்வளவு கொடூரமா பாதிக்கப்படுறாங்களா, எத்தனை குடும்பங்கள் அழியுது அப்படின்னு நிறைய விஷயங்கள் அவங்களுடைய புகைப்படத்தின் மூலியமா நம்ம இன்னைக்கு ஒரு போஸ்ட் எடுத்து போடுவோம், அது கூட அவங்களோட புகைப்படமா இருக்கும். அப்படி இருந்த ஒரு பெண் வந்து அவங்க குடும்பத்தோட பலியாகப்படுறாங்க. இன்னும் குறிப்பா என்ன சொல்லணும்னா, அவங்களுடைய வாழ்க்கை வரலாற்றை வந்து ஆவணப்படமா எடுத்து கேன்ஸ் திரைப்பட விழால வந்து அதை வந்து வெளியிட போறோம் அப்படின்னு முத நாள் அறிவிக்கிறாங்க. அடுத்த நாள் வந்து அவங்க இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிற செய்திகள்லாம் வெளியாச்சு.
1965 இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் போர் நடக்குது. அந்த போரில் முழுக்க ஆயுத உதவிகள் பூரா பண்ணது பாகிஸ்தானுக்கு அமெரிக்கா தான் பண்ணுச்சு. அது மட்டும் இல்லை, உளவு தகவல்களை பூரா கொண்டு போய் கொடுத்தது அவங்க தான் கொடுத்தாங்க. அதன் மூலமாக என்னெல்லாம் பண்ண முடியுமோ அவ்வளோதான் பண்ணாங்க. அன்னைக்கும் நமக்கு எதிராக தான் நின்னாங்க. அதே மாதிரி 1971 நடந்த போர் அப்பையும் கூட அவங்க நேரடியாக யூஎஸ்எஸ் என்டர்பிரைஸுங்கிற அந்த போர் கப்பலை கொண்டாந்து வங்காள விரிகுடால கடலில் நிப்பாட்டி நமக்கு எதிராக அச்சுறுத்தலை கொடுத்தாங்க. பாகிஸ்தான் உள்ளிட்ட நாடுகளில் தீவிரவாதத்தை வளர்த்து விட்டதே இந்த அமெரிக்கா தான். இன்னமும் ரொம்ப குறிப்பாக சொல்லணும்னா, இந்த பஹல்காம் தாக்குதலில் கூட அந்த தீவிரவாதிகள் பயன்படுத்தின துப்பாக்கி, அந்த அங்கே போனவங்க அடிவடையில் எடுத்த ஃபோட்டோகிராஃப் எல்லாத்தையும் வச்சு நம்ம பாதுகாப்புத்துறை அமைச்சகம் ஆய்வு பண்ணதில் என்ன தெரிய வந்திருக்கு அப்படின்னா, அந்த துப்பாக்கி பூரா அமெரிக்காவில் உற்பத்தி செய்யப்பட்ட மிக நவீனமான தானியங்கி துப்பாக்கிகள் அப்படின்னு தெரிய வந்திருக்கு. அப்போனா அந்த தீவிரவாதி கையில் அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்ட அதிநவீன துப்பாக்கிகள் எப்படி கிடைச்சது?
எப்படி வந்துச்சு?
அந்த பாகிஸ்தானுக்கு முழுக்க இது மாதிரி ஆயுதங்களை பூரா சப்ளை பண்ணுறது யார்? அமெரிக்கா. அப்போ ஒரு விஷயம் உறுதிப்படுத்துதா? அப்போ அதுக்கு பின்னாடியும் தீவிரவாதிகளுக்கு பின்னாடியும் ஏதோ ஒரு வகையில் அமெரிக்கா இருக்குங்கிறதா.
தோழர், இப்ப சமீப காலங்கள்ல நடந்த சில விஷயங்களை நம்ம பேசாம விட்ட சில விஷயங்கள் இருக்குல்ல, இந்த பஹல்காம் தாக்குதல் உட்பட அதுல நடந்த ஒரு சில விஷயங்கள் நம்ம நிறைய பேசாம விட்டுருப்போம். அதை பத்திலாம் இன்னைக்கு கொஞ்சம் பேசிக்கலாம் தோழர்.
நாட்டில் என்னெல்லாம் நடக்குது, நாட்டு நடப்புங்கிற மாதிரியே பேசலாம்னு சொல்கிறீங்க.
ஆமா ஆமா, நாட்டு நடப்பு மாதிரி என்னென்ன நடக்குதுன்னு பேசிக்கலாம் தோழர். முதல்ல இன்னைக்கு வந்து வைரலா போயிட்டு இருக்கிறது நேத்து நரேந்திர Modi அவர்கள் பேசின மன் கி பாத். முன்னாடி மன் கி பாத் பேசினதை விட இன்னைக்கு பேசினது வந்து நாடு மொத்தமும் மக்களால பார்க்கப்பட்ட ஒரு விஷயமா இருக்கு.
எப்பயுமே மங்கி பார்த்து பேசல அது பரபரப்பாக தான் போகும். அவர் எதையா ஒன்று சொல்லுவார், அதுவே விவாத பொருளாக தான் போகும்.
ஆமா, இந்த தடவை வந்து இந்த பஹல்காம் தாக்குதல் நடந்ததுக்கு அப்புறம் பேசுற முதல் மன் கி பாத்னு நினைக்கிறேன்.
இந்த இடத்துல அப்படி என்ன புதுசாக இருக்குது?
அதுல வந்து அவர் பேசினது வந்து ஓரளவுக்கு மக்களுக்கு வந்து ஒரு ஆறுதல் அளிக்கிற வகையில் இருந்துச்சு அப்படின்னும் எடுத்துக்கலாம். நம்ம எல்லாருமே நாட்டுல சேர்ந்து ஒற்றுமையா இருக்கணுங்கிற ஒரு விஷயத்த முன் வச்சிருக்காரு. ஏன்னா இந்த தாக்குதல் நடந்ததுல இருந்து நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம், ஒற்றுமையா இருக்கணும், இது பிரிவினைக்காக தான் இதெல்லாம் பண்றாங்க அப்படின்ட்டு. நாட்டினுடைய பிரதமரே இன்னைக்கு அதுதான் சொல்லியிருக்காரு.
என்ன சொல்லியிருக்காரு?
நம்ம தீவிரவாதிகளுக்கு அகெயின்ஸ்டா நம்ம எல்லாருமே வந்து இந்தியா மொத்தமும் ஒற்றுமையா இருக்கணும், ஒற்றுமையா இருந்து நம்ம நாட்டை நம்ம காப்பாத்துவோம் அப்படின்ற மாதிரி ஒரு ஆறுதல் வார்த்தைகள் சொல்லியிருக்காரு. ஆனா இன்னொரு பக்கம் என்னன்னா, அது மக்களுக்கு ஒரு அளவுக்கு ஆறுதலை கொடுத்தாலுமே இன்னொரு பக்கம் இன்னைக்கு ஒரு கார்ட்டூன் ஒன்று வெளியாகி அது வந்து ஒரு பெரிய பரபரப்பா போயிட்டு இருக்கு. ஏன்னா ஊடகவியலாளர்கள்லாம் கேள்வி கேட்குறாங்க, உளவுத்துறை என்னாச்சு, எதனால இப்படி நடந்துச்சு, நீங்க ஏன் காஷ்மீர் மக்களை போய் பார்க்கல அப்படின்ட்டு. ஆனா Modi வந்து நாங்க வந்து தக்க தண்டனை கொடுப்போம் எல்லாருக்கும் அப்படின்னு மட்டும் சொல்லிட்டு போயிட்டாரு. ஆறுதல் சொல்றாரே ஒழிய ஆனா வந்து அதுக்கான எந்த ஒரு தீர்வுமே சொல்ல மாட்டேங்கிறாரு அப்படின்றது வந்து ஒரு மிகப்பெரிய சர்ச்சையா போகுது.
அவர் தான் தெளிவாக தாங்க சொல்லியிருக்காரு. கனவில் கூட நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு தக்க பதிலடி கொடுப்போம்னு சொல்லியிருக்காரு.
ஆமா.
தீவிரவாதிகளுக்கு மட்டும் தக்க பதிலடி கொடுத்தா எல்லா பேரும் சந்தோஷப்படலாம், அதில் ஒரு பிரச்சனையே கிடையாது.
அடுத்தது பார்த்தா போப்போட அந்த அவங்களுடைய இறுதி சடங்குக்கு வந்து ட்ரம்ப் போயிருக்காரு. அங்க போய் அவர் வந்து உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியை சந்திச்சு பேசியிருக்காரு. அதுவும் இன்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பேசு பொருளா போயிட்டு இருக்கு. இந்த போர் நடக்கிற சமயத்துல சந்திச்சிருக்காரு அப்படின்னு.
பார்த்துக்க, அதுக்கு முன்னாடி ஒன்றை பார்க்கலாம். நீங்கள் போய் சந்தித்து பேசுனதை சொல்கிறீங்க. அவர் வந்து அவர் வந்து ஏர்ஃபோர்ஸ் விமானத்தில் போகிறதுக்கு முன்னாடி அவர் வந்து அந்த விமானத்தில் வச்சு பத்திரிகையாளர்லாம் கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்க அப்படின்னா, இந்தியா பாகிஸ்தான் இது மாதிரியே பதட்டமாக இருக்கே, என்ன நினைக்கிறீங்க அப்படின்ட்டு.
ம்.
அவர் ரொம்ப தெளிவாக சொல்கிறாரு, எனக்கு இந்தியாவும் ரொம்ப நெருக்கமானவங்க தான், பாகிஸ்தானும் நெருக்கமானவங்க தான், அவங்க ரெண்டு பேரை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பேசி தீர்த்துக்குவாங்க அப்படின்னு சொன்னாங்க.
ஆமா சொன்னாரு.
ஆனால் அதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க அப்படின்னா, இது கடுமையான கண்டிக்கத்தக்கது, தீவிரவாதிகளை விட உங்களோட துணை நிற்போம்னு ஒரு அடி சொன்னாங்க.
ஆமா, ஒரு அறிக்கை விட்டுருந்தாங்க அப்போ அந்த டைம்ல சொல்லியிருந்தாரு.
அது வரைக்கும் அப்படிலாம் பேசலாம். இன்றைக்கி வந்து அந்த ஃப்ளைட்டில் போகிறதுக்கு முன்னாடி அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அதெல்லாம் எனக்கு தெரியும், இது வந்து ரொம்ப நெருக்கமானவங்க ரெண்டு பேருமே எனக்கு, அவங்கள பற்றி எனக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கேன், என்னோடய ஃப்ரெண்ட்ஸு தான் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் பேசி தீர்த்துக்குவாங்க. இது வந்து ஒரு 1000 வருஷமாக இருக்கக்கூடிய பிரச்சனை இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும். குறிப்பாக அந்த எல்ஓசி லைன் ஆஃப் கண்ட்ரோலுங்கிற அந்த எல்லை பிரச்சனைங்கிறது ஒரு 1500 வருஷமாக இருக்குன்னு சொல்கிறாரு, வருஷமாக இருக்காரா அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு.
1500 வருஷமா
In Kashmir.
Yeah.
You got any message for them? Are you going to be talking to their leaders?
Well, I'm very close to India and I'm very close to Pakistan, as you know. And they've had that fight for 1,000 years in Kashmir. Kashmir has been going on for 1,000 years, probably longer than that. And it was a bad one yesterday, though. That was a bad one. Over 30 people.
Are you concerned that there's now tensions on the border between them? Are you concerned that how are you concerned are you about that?
Well, there have been tensions on that border for 1,500 years. So, the same as it's been. But they'll get it figured out one way or the other. I'm sure that that's, I know both leaders. There's great tension between Pakistan and India, but there always has been.
அது தேசமா இருந்துச்சு.
Pakistan, வங்கதேசம், இந்தியா மூணும் சேர்ந்து தான் இருந்தது.
இந்தியா 3
அது வந்து ஆக்சுவலி வந்து 1858லேருந்து 1947 வரைக்கும் இந்திய பேரரசுன்னு தான் இருந்தது.
பேரரசா இருந்துச்சு.
அதுலேயும் இன்னும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, அது வந்து பிரிட்டிஷ் இந்தியான்னு ஒரு கட்டத்துக்கு மேலே அழைக்கப்பட்டது.
ஆமா.
அந்த பிரிட்டிஷ் இந்தியாவும் பொறுத்தளவில் பிரிட்டிஷார்கள் யாரெல்லாம் நேரடியாக ஆட்சி புரிகிறாங்களோ அது வந்து நேரடியான ஆட்சின்னு இருந்தது.
ம்.
அது இல்லாமல் பாதி வந்து சமஸ்தானங்களாக பிரித்து, அதாவது பிரிட்டிஷ் கண்ட்ரோலில் இருக்கக்கூடியவங்க அவங்க வரி வசூல் பண்ணி அவங்களுக்கு கொடுக்குறது அப்படின்னு அது நீண்ட வரலாறே இருக்குது.
இருக்கக்கூடிய. ம்.
அவங்க நேரடியாக பார்த்ததுன்னா ஒரு 7 மாகாணங்கள்னு நினைக்கிறேன் நான்.
ம்.
பிரிட்டிஷ் இந்தியா அப்படிங்கிறது பிரிட்டிஷாரால் நேரடியாக இந்தியா ஆளுமை செலுத்தக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 17 மாகாணங்கள் இருந்தது. அது வந்து மும்பை, பஞ்சாப், அதே மாதிரியா வந்து கொல்கத்தா, வங்காளம், இப்படி மெட்ராஸ், இது மாதிரி இடங்களை நேரடியாக அவங்க ஆட்சி. இது மாதிரி ஒரு 17 மாகாணம். அது இல்லாமல் ஒரு 565க்கு மேற்பட்ட சிறுசும் பெருசுமான இந்த மைசூர் சமஸ்தானம், ஹைதராபாத் நிசாம் அப்படிலாம் சொல்லக்கூடிய அந்த சமஸ்தானங்கள்னு சொல்லக்கூடியவங்க தான் அவங்களுக்கு உட்பட்டு சில விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
அது பெரிய வரலாறு. இந்தியா சுதந்திரம் அடைஞ்சது கூட ஒட்டுமொத்த இந்தியாவுமே சுதந்திரம் அடையலை. அது காஷ்மீர் கூட வந்து ஒரு சமஸ்தானத்துக்கு கீழே இருந்து அதிலிருந்து தான் அது இன்றைக்கி இருக்க பிரச்சனையே அதுதான். அந்த அடிப்படை பேசி கூட தெரியாமல் அவர் போகிற போக்கில் சொல்லிக்கிட்டு இருக்கார்.
ம்.
இவர் தான் ஒரு நாட்டோட அதிபராகவும் இருக்கார். சரி சொல்லுங்கள், நீங்கள் எதாவது சொல்ல வந்தீங்க. இதில்
இது இந்த ஜெலன்ஸ்கி கூட போய் பேசினது.
வாடிகனில் போய் என்ன பண்ணாருன்ட்டு
ஆமா. ஏன்னா போர் நடந்துகிட்டு இருக்கிற சமயத்துல இப்ப வந்து திரும்ப போய் பேசியிருக்காரு. சரி, என்ன நடக்க போகுது அடுத்து? போர் சம்பந்தமா எதுவும் பேசியிருப்பாங்களா? இல்ல வேற எதுவும் சம்பந்தமா பேசியிருப்பாங்களா?
அவர் இப்போ நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி அவருக்கு தலையும் புரியாமல் வாய்க்கு வந்ததெல்லாம் அடிச்சுட்டு போகிறது. சில நேரத்தில் இங்கே இருக்கக்கூடிய சில தலைவர்கள் பேசுகிற மாதிரியாக தான், ஒரு 2ஆம் கட்ட தலைவர் 3ஆம் கட்ட தலைவர் பேசுகிற மாதிரி தான் அமெரிக்க ஜனாதிபதியோட நிலைமையும் இன்றைக்கி இருக்குது. இங்கே எப்படி வந்து இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையில ஒரு 1000 வருஷமாக இந்த பிரச்சனை இருக்குன்னு சொன்னாரோ, எல்லை பிரச்சனை 1500 வருஷமாக இருக்குன்னு சொன்னாரோ, அதே மாதிரியே அதுக்கு முன்னாடி ட்ரம்ப் பதவியேற்றதுக்கு பின்னாடி ரஷ்ய அதிபர் புட்டின் நல்லவர், உக்ரைன் தான் தப்பு பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு அவரோட உறவு முடிஞ்சதாக காமிச்சாங்க.
ஆமா.
அவரும் நேரடியாக பேசையில் ஒன்றுக்கு ஒன்று வாக்குவாதமாகி அது பெரிய அளவுக்கு வைரலாச்சு.
ம். ஆமா. பெரிய சர்ச்சையாச்சு அவரு.
அந்த வீடியோ பூரா போச்சு கொண்டு கொண்டு பேசி.
ஆமா.
அதே மாதிரி இன்றைக்கி போய் அவர் வாடிகனில் இப்போ 2 நாளைக்கு முன்னாடி போய் வாடிகனில் பேசையில் பேசி முடிச்சுட்டு அதுக்கடுத்து என்ன செய்தி வருதுன்னா புகைப்படம் மட்டும் தான் விட்டாங்க.
ம்.
என்ன பேசுனாங்க என்ன நடந்துச்சுன்னு தெரியாது.
ஆமா. புகைப்படம் தான் வந்துச்சு.
பேசி முடிக்கலன்னு சொன்னால் புட்டின் தான் தப்பானவர், புட்டின் சொல்லி சொல்லி அப்படின்னு அப்படியே தலைகீழாக மாற்றிட்டார்.
அப்படி சொல்லி அப்படியே சொல்லிட்டாரு. ஓ!
என்னைக்கு என்ன பேசுவார்னே தெரியாது.
தெரியாது.
அப்படி பேசுகிறதோட விளைவு இன்ன வரைக்குமே எல்லா இடத்துலையும் பெரிய பிரச்சனையாகிட்டே இருக்குது.
நம்ம போர் பத்தி பேசினதுனால, கடந்த ஏப்ரல் 19ஆம் தேதி உலகத்திலேயே பிரபலமான ஒரு புகைப்பட கலைஞரா இருக்கக்கூடிய பத்திரிகையாளர் ஃபாத்திமா ஹுசௌனா அவங்க வந்து 25 வயது தான் ஆகுது. ஆனா பாலஸ்தீனத்துல நடந்த மிகப்பெரிய கொடூரமான மரணங்களை வந்து அவங்களுடைய புகைப்படங்கள் தான் அதிக அளவுல வெளியில கொண்டு வந்துச்சு. மற்ற நாடுகள் எல்லாத்துக்குமே வந்து அவங்களுடைய புகைப்படங்களை வச்சுதான் இவ்வளவு கொடூரமா பாலஸ்தீன மக்கள் வந்து கொலை செய்யப்படுறாங்களா, குழந்தைகள் இவ்வளவு கொடூரமா பாதிக்கப்படுறாங்களா, எத்தனை குடும்பங்கள் அழியுது அப்படின்னு நிறைய விஷயங்கள் அவங்களுடைய புகைப்படத்தின் மூலியமா நம்ம இன்னைக்கு ஒரு போஸ்ட் எடுத்து போடுவோம், அது கூட அவங்களோட புகைப்படமா இருக்கும். அப்படி இருந்த ஒரு பெண் வந்து அவங்க குடும்பத்தோட பலியாகப்படுறாங்க. அவங்கள பத்தி பார்க்கும்போது தான் தெரியுது, கிட்டத்தட்ட இந்த போர்ல வந்து ஒரு 176 ஊடகவியலாளர்கள் இறந்து போயிருக்காங்க அப்படின்னு. ஏதோ பொத்தாம் பொதுவா தாக்குதல் நடத்துனாங்க, அதுல ஒருத்தவங்க இறந்து போனாங்கன்னு இல்லை.
குறி வச்சே வந்து ஊடகவியலாளர்களையும் பத்திரிகையாளர்களையெல்லாம் கொல்லணும் அப்படிங்கிற ஒரு நோக்கோட, ஏன்னா இவங்களுடைய ரத்த சொந்தமான உறவினர்களே வந்து கடந்த ஜனவரி 13, 2024 ஒரு 11 பேர் உயிரிழந்திருக்காங்க. இவங்களுக்காக நடத்தப்பட்ட தாக்குதல்ல அவங்க வீட்டு மேல வான்வெளி தாக்குதல் நடத்துறாங்க. அதுல வந்து அவங்க உறவினர்கள் உயிரிழந்துட்டாங்க, இவங்க தப்பிச்சிட்டாங்க. அப்பயுமே கூட அவங்க ரொம்பவே ரொம்ப ஸ்ட்ராங்கா என்ன சொன்னாங்கன்னா, என்னோட உறவினர்கள் எல்லாரையும் கொன்னுட்டாங்க, இருந்தாலும் நான் என்னோட பணியை செய்வேன், ஏன்னா இது என்னுடைய தேசம், இந்த தேசத்துல வந்து எவ்வளவு மோசமான விஷயங்கள் நடக்குது அப்படிங்கிறத நான் காட்டியே தீருவேன். இன்னொரு விஷயம் அவங்க சொன்னது வந்து அவங்க இறப்புக்கு பிறகு ரொம்பவே பிரபலமா இருந்துச்சு. என்னுடைய மரணம் வந்து ஒரு செய்தியாகிறதுக்கு நான் விரும்பல, அது வந்து மிகப்பெரிய ஒரு சத்தமா இருக்கணும், அதற்கான வேலைகளை நான் பார்த்தே தீருவேன் அப்படின்னாங்க. கரெக்டாக அவங்களுடைய திருமணத்துக்கு 2-3 நாளைக்கு முன்னாடி தான் அவங்க இந்த மாதிரி இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தியும் வெளியாச்சு. இன்னும் குறிப்பா என்ன சொல்லணும்னா, அவங்களுடைய வாழ்க்கை வரலாற்றை வந்து ஆவணப்படமா எடுத்து கேன்ஸ் திரைப்பட விழால வந்து அதை வந்து வெளியிட போறோம் அப்படின்னு முத நாள் அறிவிக்கிறாங்க. அடுத்த நாள் வந்து அவங்க இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிற செய்திகள்லாம் வெளியாச்சு. இப்படி இத்தனை பத்திரிகையாளர்கள் இறந்து போயிருக்காங்க, இவ்வளவு சம்பவங்கள் நடந்திருக்கு, ஆனா வெளியில எதுவுமே தெரியவே இல்லையே.
வெளியில் தெரியுதில்லை. நீங்கள் அந்த பாத்திமா சம்மந்தமாக சொன்னதில் இன்னொரு முக்கியமான விஷயமும் கூட இருக்குது. அவங்க வந்து அதில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, மிகப்பெரிய சத்தமாக என்னோட மரணம் இருக்குங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சே தான் இருந்திருக்கு. இப்படி போய் பண்ணுனா ஏற்கனவே எப்படி எத்தனை பேர்த்த பிளான் பண்ணி இஸ்ரேல் படை அந்த பத்திரிகையாளர் அப்புறம் கொன்று கூச்சதோ அதே மாதிரியா நம்மளையும் கொன்று குவிப்பாங்கன்னு.
கொலை பண்ணி
ஏன் அப்படின்னா அவங்களுக்கு வந்து அவங்களோட ஃபாலோவர்ஸ் மட்டும் சோசியல் மீடியாவில் இன்ஸ்டாவில் மட்டும் 35,000 பேர் இருக்காங்களாம்.
30.
அவங்க எடுக்கிற புகைப்படம் தான் பல அதிர்வுகளை உருவாச்சு. சோசியல் மீடியாவில் நிறைய வைரலாச்சு.
ஆமா, நிறைய வைரல் ஆச்சு அவங்க.
இஸ்ரேலோட கொடூரம், அந்த போரோட கொடூரத்தை கண்ணு முன்னாடி கொண்டு வந்த படங்கள் அது. அதில் இருந்தே வந்து அவங்கள குறி வைக்க ஆரம்பிக்கிறாங்க. பொதுவாக வந்து இஸ்ரேல் வந்து அங்கே நடக்கிற இன அழிப்பு தான் ஏறக்குறைய சொல்கிறோம்னா. ஏன்னா இந்த இன அழிப்பை கூட நியாயப்படுத்தினவர் தான் நீங்கள் ஏற்கனவே சொன்னக்கூடிய ட்ரம்ப்பு.
ட்ரம்ப்.
அப்படி இந்த கொடூரத்தை கூட பேசக்கூடாது, இப்படி பேசுனேன்னா உன்னை என் நாட்டை விட்டே வெளியே அனுப்புவேன், யூதர்களுக்கு எதிராக பேசக்கூடாது, இஸ்ரேல் செய்யக்கூடிய கொடூரமான தாக்குதலுக்கு எதிராக நீங்கள் யாரும் பேசக்கூடாது அப்படின்னு அமெரிக்காவில் பல்கலைக்கழகங்களுக்கு பூரா சில சிறப்பு விதிகளை போட்டு அப்படி மாணவர்களையோ அந்த போராட்டம் நடந்தால் உனக்கு கொடுக்குற நிதியை கூட கட் பண்ணிடுவேன் அப்படின்னு தான் ஹார்ட்வேர் பல்கலைக்கழகம் கொடுத்த நிதியுமே நிறுத்திட்டாங்க.
ஆமா, நிதி.
அவங்க வழக்குக்கு போயிருக்காங்க. இப்படி நிறைய பிரச்சனைகள் போயிட்டுருக்கு. இவர் தான் ஜனநாயகத்தை பற்றியும் பேசுகிறாரு. இன்னொன்று மிகப்பெரிய ஜனநாயக நாடுன்னு சொல்கிறாங்க. அதுக்கு எதிராக ஒரு அதிபர் எந்த அளவுக்கு இருப்பாங்கங்கிறதுக்கு மிகப்பெரிய உதாரணம். நீங்கள் அது மட்டும் இல்லை, இதில் இன்னொரு விஷயம் நீங்கள் முக்கியமாக பார்த்தீங்கன்னா, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில நடக்கிற போர் பதட்டத்தில் கூட அமெரிக்காவோட ரோலு எந்த அளவுக்கு இருக்குது, அவங்களோட இரட்டைத்தன்மை எந்த அளவுக்கு இருக்குங்கிறத நம்ம நல்லாவே பார்க்கலாம். இந்த இந்தியா பாகிஸ்தான் இந்த பதற்றத்தில் கூட இப்போ இருக்கிறதுல கூட அமெரிக்கா எப்படியெல்லாம் இரட்டை வேடம் போடுதுங்கிறத இது நம்ம சொல்லலை. அவங்களோட ரொம்ப நெருக்கமாக இருந்த பாகிஸ்தானே இன்றைக்கி வேறு வழி இல்லாமல் உண்மையை சொல்கிற நிலைமைக்கு வந்துட்டாங்க. குறிப்பாக அந்த நாட்டோட பாதுகாப்பு அமைச்சர் கவாசா ஆசிஃப் என்ன சொல்லியிருக்காருன்னா, 2 நாளைக்கு முன்னாடி சொல்லையில் கூட, நாங்கள் வந்து தீவிரவாதிகளுக்கு காலங்காலமாக ஆதரவளிச்சுட்டு வர்றது உண்மைதான், இது நாங்களாக செய்யலை, அமெரிக்கா, பிரிட்டன், மேற்கத்திய நாடுகளோட நாங்கள் போட்ட உடன்படிக்கையின் அடிப்படையில் தான் பண்ணுறாங்க, பண்ணணும்.
ஆமா. அடிப்படை.
9/11, அது 1911 9வது மாதம் தாக்குதல், 9/11, அந்த தாக்குதலுக்கு பின்னாடி அதோடு சேர்ந்து இதோட விளைவு இன்ன வரைக்கும் நாங்கள் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எப்படி உண்மைன்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சம் பின்னாடி போய் பார்த்தீங்கன்னா அவர் சொல்கிறது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியும். குறிப்பாக இந்தியா பாகிஸ்தான் போர் வந்தப்போ கூட அமெரிக்கா முழுக்க முழுக்க பாகிஸ்தான் பக்கம் தான் நின்றுருக்கு. 1965 இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் போர் நடக்குது. அந்த போரில் முழுக்க ஆயுத உதவிகள் பூரா பண்ணது பாகிஸ்தானுக்கு அமெரிக்கா தான் பண்ணுச்சு.
ம்.
அது மட்டும் இல்லை, உளவு தகவல்களை பூரா கொண்டு போய் கொடுத்தது அவங்க தான் கொடுத்தாங்க. அதன் மூலமாக என்னெல்லாம் பண்ண முடியுமோ அவ்வளோதான் பண்ணாங்க. அன்னைக்கும் நமக்கு எதிராக தான் நின்னாங்க. அதே மாதிரி 1971 நடந்த போர் அப்பையும் கூட ஒருபடி மேலே போய் என்ன பண்ணாங்கன்னா, அவங்க நேரடியாக யூஎஸ்எஸ் என்டர்பிரைஸுங்கிற அந்த போர்க்கப்பலை கொண்டாந்து வங்காள விரிகுடால கடலில் நிப்பாட்டி நமக்கு எதிராக அச்சுறுத்தலை கொடுத்தாங்க. நிறைய ஆயுத உதவிகளை பண்ணாங்க. புதிய புதிய இராணுவ உபகரணங்களை கொடுத்தாங்க, அதிநவீன கருவிகளை கொடுத்தாங்க.
ம்.
அப்படி அமெரிக்காவோட மிக நெருக்கமான கூட்டாளியாக இருந்தவங்க தான் பாகிஸ்தான். அந்த பாகிஸ்தான் வந்து அமெரிக்கா சொல்கிறது தான் கேட்கும். அவர் சொல்கிறது உண்மைதான். அவர் சொன்ன அடிப்படையில் இந்த உதவிகள்லாம் பண்ணதோட ஒரு வெளிப்பாடு, அதுக்கு ஒரு கைமாறாதான் அவங்க வந்து இந்த பகுதியில் ஒரு பதட்டமாக இருக்கணும், இந்தியாவில் ஏதாவது தீவிரவாதத்தங்களோ ஒரு நெருக்கடியோ பயங்கரவாத நெருக்கடி வந்தால் தான் அவங்க நம்மகிட்ட வருவாங்க, இந்த குழப்பத்தை உருவாக்கணுன்ட்டு பாகிஸ்தான் உள்ளிட்ட நாடுகளில் தீவிரவாதத்தை வளர்த்து விட்டதே இந்த அமெரிக்கா தான். டபுள் டவரை அடித்த பின்லேடன் அவரை வளர்த்து விட்டதே அமெரிக்கா தான்.
பின்லாடன். அமெரிக்கா.
அதை வந்து அவங்களே பின்னாடி ஒப்புக்கிட்டாங்க. அதே மாதிரி இந்த தீவிரவாத இயக்கங்களை பூராமே வளர்த்து விடுறதே அமெரிக்கா தான்.
அமெரிக்கா தான்.
இன்னமும் ரொம்ப குறிப்பாக சொல்லணும்னா, இந்த பஹல்காம் தாக்குதலில் கூட அந்த தீவிரவாதிகள் பயன்படுத்தின துப்பாக்கி, அந்த அங்கே போனவங்க அடிவடையில் எடுத்த ஃபோட்டோகிராஃப் எல்லாத்தையும் வச்சு நம்ம பாதுகாப்புத்துறை அமைச்சகம் ஆய்வு பண்ணதில் என்ன தெரிய வந்திருக்கு அப்படின்னா, அந்த துப்பாக்கி பூரா அமெரிக்காவில் உற்பத்தி செய்யப்பட்ட மிக நவீனமான தானியங்கி துப்பாக்கிகள் அப்படின்னு தெரிய வந்திருக்கு. அதை கூட நம்ம வந்து பாதுகாப்புத்துறை ஆய்வு பண்ணி அது என்ன செய்கிறது அப்படின்னு விசாரணைக்கு உட்படுத்தியிருக்காங்க. அப்போனா அந்த தீவிரவாதி கையில் அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்ட அதிநவீன துப்பாக்கிகள் எப்படி கிடச்சிது?
எப்படி வந்துச்சு?
அந்த பாகிஸ்தானுக்கு முழுக்க இது மாதிரி ஆயுதங்களை பூரா சப்ளை பண்ணுறது யார்? அமெரிக்கா. அப்போ ஒரு விஷயம் உறுதிப்படுத்துதா? அப்போ அதுக்கு பின்னாடியும் தீவிரவாதிகளுக்கு பின்னாடியும் ஏதோ ஒரு வகையில் அமெரிக்கா இருக்குங்கிறது தான்.
இல்ல. ஆனா ட்ரம்ப் வந்து நான் இந்தியாவுக்கு துணை நிற்பேன், தீவிரவாதிகளை ஒழித்து கட்டுவோம்லாம் பேசியிருக்காரு.
இல்லை, கடைசியில் சொல்லல, அவர் சொல்லவே இல்லை.
சொல்லவே இல்லை.
அது வந்து அந்த ஆரம்பத்தில் சொன்னார், அதுக்கடுத்து தெளிவாக சொல்லிட்டாரு.
ஆரம்பத்துல சொன்னது. அதுக்கு
எனக்கு பாகிஸ்தானே ரொம்ப நெருக்கமானவங்க, இந்தியாவும் நெருக்கமானவங்க தான், எனக்கு அவங்கள பற்றி தெரியும், ரெண்டு தலைவரை பற்றி எனக்கு நல்லா தெரியும், அதெல்லாம் ஒன்றும் நடக்காது, பேசி முடிச்சுட்டு போயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரியே சொல்லிட்டார். ஆனால் நம்ம Modi வந்து அவங்க கனவுல கூட, அதாவது நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு மிகப்பெரிய தாக்குதலாக நடத்துவோம்னு சொல்லியிருக்காங்க.
அளவுக்கு தன்னை
அப்படி தீவிரவாதிகளை தாக்குறது ஒன்றும் தப்பு கிடையாது, அதுக்கு எல்லா பேரும் துணை நிற்கலாம். ஆனால் தீவிரவாதிகளை மட்டும் தாக்கணும் அப்படிங்கிறது அதோட நம்மளோட நோக்கமாக இருக்கும். அதுவும் ஏற்கனவே சொன்ன மாதிரியா நம்ம இந்திய இராணுவம் தீவிரவாதிகளை மட்டும் குறிவச்சு அழிக்கிறதான் பொருத்தமாக இருக்கும். இதில் வந்து இன்றைக்கி இருக்க சூழலில் நம்ம ஏற்கனவே பார்த்தோம் அமெரிக்கா எப்படியெல்லாம் பல்ட்டி அடிப்பாங்கன்ட்டு. அமெரிக்காவை நம்பி நம்ம போனோம் அப்படின்னா நம்ம மோசம் போயிடுவோம். அதுதான் கடந்த கால வரலாறு. 1965 போராக இருக்கட்டும், 71 போராக இருக்கட்டும், நமக்கு எதிராக தான் நின்னாங்க. குறிப்பாக 2018க்கு பின்னாடி அமெரிக்காவோட இந்தியா இராணுவ ரீதியான இளைய பங்காளி மாதிரியாக பல ஒப்பந்தங்களை போட்டு நெருக்கமாக இருக்காங்க. அப்படி இருக்கையில் கூட இன்ன வரைக்கும் அதிகமான இராணுவ தளவாடங்கள், அதிநவீன கருவிகளை, போர்க்கருவிகளை பூரா கொடுக்கறது நம்ம ரஷ்யா தான். அன்னைக்கு அந்த போரிலையும் நமக்கு துணை நின்றது ரஷ்யா தான். இன்றைக்கி அமெரிக்காவை நம்பி போனோம்னா எப்படி இன்றைக்கி தீவிரவாதி கையில் அமெரிக்காவோட அதிநவீன துப்பாக்கி இருக்கோ, அது நம்ம மேலே நம்ம உயிரை பறிக்க காரணமாக இருந்ததோ, அதே மாதிரியே நாளைக்கு பாகிஸ்தான் இராணுவத்தோட கையிலையுமே அமெரிக்காவோட அதிநவீன ஆயுதங்கள் தான் நம்ம இந்தியர்களை பதம் பார்க்கறதுக்கு ரெடியாக இருக்கும்.
இருக்கும்.
இதை நம்ம மனசில் வச்சுக்கணும். எப்பயுமே அமெரிக்காவோட வரலாறுங்கிறது வந்து சுய ஆதாயத்துக்காக என்ன வேணாலும் பண்ணுவாங்க. இப்போ கூட இந்தியாவோட ஏன் நட்பாக இருக்காங்க அப்படின்னா, இந்த ஆசிய பசிபிக் பிராந்தியத்தில் சைனாவோட ஆதிக்கத்தை கட்டுப்படுத்தணும். அதுக்கு வேறு எந்த நாடுமே அவங்களுக்கு வலுவான நாடு கிடைக்கல. இந்தியாவை பயன்படுத்துங்கிற ஒரே நோக்கத்தோடு தான் இருக்காங்க. அதில் தான் இப்போ கூட வந்து நம்ம அமெரிக்க துணை அதிபர் இந்தியாவுக்கு வந்தப்போ போட்ட சில ஒப்பந்தங்களில் நீங்கள் வந்து எங்கிட்டேருந்து தான் இராணுவ தளவாடங்களை வாங்கணும், நீங்கள் ரஷ்யாவிலேருந்து வாங்குறத குறைங்க அப்படின்னு ஒரு அழுத்தம் கொடுத்ததா பல செய்திகள் வந்திருக்கு. ஹிண்டுல கூட தலையங்கத்தில் வலுவாக நீங்கள் பேசுங்க அப்படின்னு பல விஷயங்களை குறிப்பிட்டு எழுதியிருந்தாங்க. அப்படி பார்த்தோம் அப்படின்னா இவங்க சொல்கிறத கேட்டு இவங்களை நம்பணும் அப்படின்னா நம்மளை வந்து ஒரு ஊறுகாயாக தான் பயன்படுத்துவாங்க. நம்பி போனோம்னா நம்ம வந்து நம்ம நினைக்கிற இடத்துக்கு போய் சேர முடியாது. சிக்கலில் மாட்டுறது நம்மளாக தான் இருப்போம். நம்மளோட சொந்த பலத்தையும் சொந்த தகவல்களையும் நம்பி தான் நம்ம கள இறங்கணுமே தவிர அமெரிக்காவை நம்பவே கூடாது. இதுதான் கடந்த கால வரலாறு. அமெரிக்காவை நம்பி அவங்களோட போன எந்த நாடுமே இது வரைக்கும் மீண்டதாக சரித்திரம் இல்லை.
இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் எல்லா நாடுகளையும் எடுத்துக்கலாம். எந்தெந்த நாடெல்லாம் மூக்க நுழைச்சதோ, அவன் ஆதிக்கம் தெளித்து ஆரம்பித்தாங்களோ அன்னையிலேருந்து இன்னை வரைக்கும் அதான் காரணம். ஒன்றே ஒன்று, இஸ்ரேல் இப்போ வரைக்கும் அவங்களோட இன்னும் ஒரு எப்படி சொல்கிறதுனா, அவங்களோட ஏவி விடக்கூடிய ஒரு வேட்டை நாயாக தான் இஸ்ரேல் இன்ன வரைக்கும் இருந்துகிட்டு இருக்கு. அது வந்து அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அந்த பிராந்தியத்தில் அது செய்யும். இது மாதிரியே ஒவ்வொரு ஜோன்லேயும் ஒவ்வொரு நாடுகளை வச்சுருக்கா. அப்படி இந்தியா எந்த காலத்துலேயும் மாறிடக்கூடாது அப்படிங்கிற கவனத்தோடு இருந்தால் அது இந்திய நலனுக்கு நன்மை பயக்கும் தான் நான் நினைக்கிறேன். இந்த வாரம் வந்த சில விஷயங்களை பார்த்துருக்கோம். தொடர்ந்து விடுபட்ட முக்கியமான செய்திகளையும் அடுத்த சந்திப்பில் பேசலாம்.
தொடர்ந்து.